ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில அதிர்ச்சியான பல சம்பவங்களும் எதிர்பார்க்காத சில செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை கொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான ஒரு ரகசியமான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியை பார்க்க முடியுது. அரசியல் களம் தொடர்ச்சியான ஒரு பரபரப்போட இயங்கிக் கொண்டிருக்கு. மாறி மாறி ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. சில வாக்குறுதிகளும் தேர்தல் கொள்கைக்கு மேலதிகமாக சில வாக்குறுதிகளும் கூட கொடுக்கப்பட்டு வருது. தேர்தல் வன்முறை சம்பவம் சம்பந்தமான சில செய்திகளும் பதிவாகி இருக்கு. ஒட்டுமொத்தமாக தேர்தல் களம் பற்றின தகவல்களை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேர்தல் நடத்தப்பட்ட திகதிக்கு முதல்ல விசேடமான ஒரு சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. பாதுகாப்பு அமைச்சினுடைய தகவலின் அடிப்படையில் இலங்கையில கிட்டத்தட்ட 2 லட்சம் சட்டவிரோதமான ஆயுதங்கள் இருக்கிறதா மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த சட்டவிரோதமான ஆயுதங்களை கைப்பற்றுறதுக்காகவும் பாதாள குழு நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் தேர்தலுக்கு முதல்ல ஒரு விசேடமான சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கு. விசேட சிஐடி புலனாய்வு குழுவும் இதுக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்ற செய்தியை பார்க்க முடியுது. அதே நேரம் இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுறவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவாங்க. சில நேரங்களில் துப்பாக்கிச்சூடு கூட நடத்தப்படலாம் என்ற செய்தியும் தகவலும் தேர்தல்கள் ஆணைக்குழுவால சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்படியான ஒரு பின்புலத்தில் தான் ஒரு வேட்பாளரை கொலை செய்யறதுக்கான சதி முயற்சி சம்பந்தமான தகவல்கள் நேற்று முந்த நாள்ல இருந்து பேசப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அது சம்பந்தமான ஒரு ரகசியமான அறிக்கை கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. நீதவான் திலினி கமகேவால மிக முக்கியமான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, கண்டி பிரதேசத்தை சேர்ந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி தான் இது சம்பந்தமான ஒரு சதி முயற்சி இருக்கின்ற சந்தேகத்தை முன் வச்சிருக்கிறார். அது சம்பந்தமான சில தகவல்களை முன் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்படுற பட்சத்தில் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படணும் என்ற உத்தரவு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான விசாரணைகளோட முன்னேற்றம், பெறப்பட்ட தகவல்கள், வாக்குமூலங்கள் அடங்கின ஒரு ரகசியமான அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதே நேரத்தில் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க மேல தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வாரதை பார்க்க முடியுது. அவரும் மாறி எதிர்த்தரப்பு மேல கடுமையான விமர்சனங்களையும் முன்வச்சு வராரு. ஆனா இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்ல இருந்த தேர்தல்களோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்துல அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியை மற்ற வேட்பாளர்கள், முக்கியமான வேட்பாளர்கள் பெருசா கண்டுகொள்றது கிடையாது. வெற்றி பெற அளவுக்கான வாக்குகளை பெற மாட்டாங்க, ஒரு போட்டியா கூட கருதுறது கிடையாது. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல ஒரு மிகப்பெரிய சவாலா மற்ற வேட்பாளர்கள் கருதுறாங்கன்றதை உறுதிப்படுத்துற மாதிரியான சில கருத்துக்கள் தொடர்ச்சியாவே முன்வைக்கப்பட்டு வருது. அதுலயும் குறிப்பா சஜித் பிரேமதாச முன் வச்சிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ரகசியமான ஒரு டீல் இருக்கு. அந்த டீலின் அடிப்படையில ரெண்டு பேரும் செயல்பட்டு வராங்கன்ற குற்றச்சாட்டு சஜித் பிரேமதாசவால நேரடியா முன்வைக்கப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க மேல ரணில் விக்ரமசிங்க முன்வைக்கிற இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அவரால் இந்த நாட்டை வழிநடத்த முடியாது, இந்த தரப்புக்கு வாக்களிக்கிறதன் மூலமா நாடு மோசமான ஒரு நிலைக்கு தான் போகும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தமா ரணில் விக்ரமசிங்கவும் தொடர்ச்சியான கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வச்சு வாரதை பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிற மாதிரி அனுரகுமார திசாநாயக்க சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா எல்லாருக்குமே இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி, அரசியல் ரீதியில் எழுப்பப்படுற கேள்வி என்னன்னு சொன்னா, சில நேரம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவாரா இருந்தா அவரால் ஒரு ஆட்சியை எப்படி நடத்த முடியும் என்ற கேள்வி முன்வைக்கப்படுது. இதுக்கு முதல் காணொலிகள்ல நானும் கூட அந்த மாதிரியான சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். ஒரு ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெறுவார் என்று சொல்லி வச்சுக் கொண்டாலும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிக்க போறேன் என்ற வாக்குறுதியை வந்து தேர்தல் கொள்கை பிரகடனமா அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. பாராளுமன்றத்துல ஒரு பெரும்பான்மை இருக்கிற பட்சத்துல தான் ஆட்சி அமைக்க முடியும். ஜேவிபியால் இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியால் அந்த மாதிரியான ஒரு ஆட்சி அமைக்க முடியுமான்ற கேள்வி இன்றைக்கு பலர் மத்தியிலையும் இருக்கு. அந்த கேள்விக்கான ஒரு பதிலை வந்து அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறாரு. பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதம் 8ஆம் திகதி பாராளுமன்றம் கூட்டப்பட வேண்டியிருக்கு. செப்டம்பர் 3ஆம் திகதி பாராளுமன்றத்தினுடைய கடைசி இதுக்கு முதல் கூட்டத்தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. நாங்க வெற்றி பெற பட்சத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி அடைவாரா இருந்தா அக்டோபர் 8ஆம் திகதி திட்டமிட்ட மாதிரி பாராளுமன்றம் கூட்டப்படாது. ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனேயே பாராளுமன்றம் கலைக்கப்படும். அதுக்கு பிறகு அரசியலமைப்புல கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்களுக்கு அமைய அதுக்கு ஏற்ற விதத்துல 1.5 மாதங்களுக்கு ஆட்சி நடத்தப்படும் என்ற விஷயம் அனுரகுமார திசாநாயக்கவால கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு புது பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படும். இதுல 3/2 பெரும்பான்மையை எங்களால் அடைஞ்சு கொள்ள முடியும் என்ற விஷயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் இப்ப மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. 3 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அடுத்த பொது தேர்தலில் 3/2 பெரும்பான்மையை பெறுமா என்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவர் சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அடுத்த பாராளுமன்றத்துக்கு 150க்கும் அதிகமான, இப்ப பாராளுமன்றத்தில் இருக்கிற 150க்கும் அதிகமான உறுப்பினர்கள் திரும்ப தெரிவு செய்யப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது என்ற விஷயத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சுயாதீனமா செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாமே ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசவையும் ஒன்றிணைக்கிறத நோக்கமாக கொண்டுதான் இந்த மாதிரியான உறுப்பினர்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. சிலர் வந்து சுயாதீனமா செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா தன்மேல முன்வைக்கப்பட்ட விமர்சனம் சம்பந்தமாகவும் சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. சஜித் பிரேமதாச சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளா கருதப்படும். ரணில் விக்ரமசிங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, சஜித் பிரேமதாசவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகளா தான் இருக்க முடியும் என்ற விஷயங்கள் அவங்களால சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இந்த வேட்பாளர்களுடைய வாக்குகளை பெற வேண்டிய அவசியம் தனக்கு கிடையாது. மக்கள் நேரடியா தங்களை தெரிவு செய்வாங்க என்ற உறுதியான ஒரு நம்பிக்கையான கருத்தையும் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. தேர்தல் முடிவு என்னன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் பாராளுமன்ற பொது தேர்தலில் 3/2 பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ளுமா என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. இதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவராக இருக்கிற ருவான் விஜயவர்தன வந்து இன்னும் ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியே சொல்ல முடியும். இந்த தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறாத பட்சத்தில் தோல்வியை கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான கருத்துக்கள் ரணில் விக்ரமசிங்கவாலையும் சொல்லப்படுது. ருவான் விஜயவர்தனவும் அந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ரணில் விக்ரமசிங்க வெற்றி அடையாம அனுரகுமார திசாநாயக்கவோ சஜித் பிரேமதாசவோ வெற்றி பெற பட்சத்தில் இன்னும் 2 வருஷங்களுக்குள்ள திரும்ப ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்ற மாதிரியான கருத்தை வந்து ருவான் விஜயவர்தன சொல்லியிருக்கிறாரு. இது மக்களை குழப்புற ஒரு கருத்தா இருக்கும், பிழையா வழி நடத்துற ஒரு கருத்தா இருக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்னன்னு சொன்னா அரசியலமைப்பின்படி சாதாரணமா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், 5 வருஷங்களுக்கு பிறகுதான் ஒரு ஜனாதிபதி தேர்தல் திரும்ப நடத்தப்படும். இப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா பாராளுமன்றம் மூலமா ஒரு வாக்களிப்புல தெரிவு செய்யப்பட்ட நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி தான் ரணில் விக்ரமசிங்க. திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவா இருக்கும். இப்ப அரசியலமைப்புக்கு மீறி ஐக்கிய தேசிய கட்சி சில பிழையான கருத்துக்களை சொல்லுதுன்ற மாதிரியான கருத்தாவும் இதை நம்ம பார்க்க முடியும். அப்படியே 2 வருஷத்துல ஒரு ஜனாதிபதி தேர்தல் திரும்ப நடத்தப்படுறதா இருந்தா கூட 3/2 பெரும்பான்மை மூலமா ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசியலமைப்பு திருத்தப்பட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான நிறைய சர்ச்சையான விஷயங்கள் கூட இருக்கு. ருவான் விஜயவர்தன் என்று சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான அரசியல்வாதி மக்களை குழப்புற மாதிரி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் என்றதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அடுத்த விஷயம், தேர்தல் வன்முறை கண்காணிப்பு குழு சம்பந்தமா குழு வந்து இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நடந்த தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் வன்முறை சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவான வன்முறை சம்பவங்கள் பதிவாகல என்ற விஷயம் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பால சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த அமைப்பு முன்வைக்கிற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய உத்தரவுகளும் பின்பற்றப்படாம இருக்கு என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதுக்காக அவங்க சுட்டிக்காட்டுற மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொன்னா, இந்த தேர்தலில் வந்து 3 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. அதுலேயும் பெரும்பாலானவர்கள் பெண்கள், அவங்களுடைய தொழில் காரணமா இந்த மாதிரியான ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த விஷயம், எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மேலதிகமான ஆயுதத்தை துப்பாக்கியை வந்து ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பதில் போலீஸ் மாதிபருடைய நியமனம் சம்பந்தமான விஷயம், அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான கொள்கைகள் தீர்மானங்கள் சம்பந்தமானது இந்த தேர்தலில் வந்து மிக முக்கியமான தாக்கம் செலுத்தும் என்று தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பால் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ராஜாங்க அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தனக்கு ஆதரவு கொடுக்க முடியாது என்று சொல்லி தெரிவித்த அமைச்சர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு பிழையான செயற்பாடு என்ற கருத்து தேர்தல் கண்காணிப்பு அமைப்பால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. இதை தவிர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலே இந்த அமைப்பு முன்வைக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதே நேரம் அவர் வேட்பாளராக இருக்கிறாரு.
ஆட்சியில் இருக்கிற ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக செயற்படுற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் எப்படி செயற்படணும்னு சொல்லி சில விஷயங்கள் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு கலந்து கொள்றதுக்காக போற சந்தர்ப்பங்கள்ல அவர் ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஹெலிகாப்டரையும் அதுக்கான வரப்பிரசாதங்களையும் பயன்படுத்துறாரு. இது சட்ட மீறல் என்ற குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி அரசியல் களம் பரபரப்போட இயங்கிக் கொண்டிருக்கு. தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வேட்பாளர்கள் மேலேயும் முன்வைக்கப்படுது. வேட்பாளர்களும் மாறி மாறி சில குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி நெருங்கி கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.